Hi friends, welcome back to my channel. நம்ம டீட்டெயில் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். இப்போ ரிவிஷன் பார்ட்டுக்காக இந்த வீடியோவில் முக்கியமான இந்த இயக்கங்கள், ஸோ அந்த ப்ரொட்டஸ்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி வந்து ரிவிஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்ம வந்து இன்றைக்கி உப்பு சத்தியாகிரக இயக்கம் அதை பற்றி அதில் இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸாக நம்ம எது இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுமோ அதை பற்றி மட்டும் நம்ம வந்து இந்த ஷார்ட் வீடியோஸில் கொடுக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து சின்ன சின்ன வீடியோஸ் தான் ஃபார் ரிவிஷன். ஸோ உப்பு சத்தியாகிரக இயக்கம் அப்படின்றது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1930ல். ஸோ இதோட நோக்கம் என்னமா இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். வைஸ்ராய் லார்ட் எர்வின் இவருக்கு வந்து ஒரு கோரிக்கையை வந்து இது பண்ணுறாங்க. அது வந்து ஜனவரி 31, 1930 வரைக்கும் அந்த ஒரு காலக்கெடுவாக கொடுத்து ஒரு கோரிக்கையை வந்து இந்த இயக்கத்தின் மூலயமா கொடுக்குறாங்க. அதில் என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகிருக்கு அப்படின்னா, இராணுவம் மற்றும் சிவில் சர்வீஸ் செலவினங்களை வந்து 50% வந்து குறைக்கணும், மது விலக்கை முற்றிலுமாக அமல்படுத்தணும், அதுக்கப்புறம் வந்து அரசியல் கைதிகளை வந்து விடுவிக்கணும், நில வருவாயை வந்து 50% வந்து குறைக்கணும், உப்பு வரியை வந்து ஒழிக்கணும் அப்படின்றது. இதெல்லாம் தான் வந்து அப்ஜெக்டிவ்ஸ், அதாவது மோட்டிவாக இருந்தது இந்த இயக்கத்தோட. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து காந்திஜி அவர்கள் வந்து தண்டி யாத்திரையை வந்து மேற்கொள்கிறாரு. ஸோ இப்போ இந்த தண்டி யாத்திரை எப்போ தொடங்குச்சுன்னு பார்க்கலாம். ஸோ தண்டி யாத்திரை தொடங்குனது வந்து நமக்கு மார்ச் 12, 1930 சபர்மதி ஆசிரமத்துலேருந்து தொடங்குது. அவர் கூட வந்து அவரை பின் தொடர்ந்து வந்தவங்க வந்து 78 பேர். அதுக்கப்புறம் வந்து நிறைய நூற்றுக்கணக்கான பேர் வந்து வழியில் இணைஞ்சுக்கிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் கூட வந்தது வந்து 78 பேர் அவரை பின்தொடர்ந்து. அவருக்கு அப்போ வயது வந்து 61. ஸோ மொத்தம் எவ்வளோ நாள் நடந்தது அப்படின்னா 24 நாள். எவ்வளோ மைல்கள் வந்து அவர் நடந்திருக்காருன்னா 241 மைல்கள். இது ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், நாட்களும் மைலும். ஸோ எப்போ முடிஞ்சது அப்படின்னா, அதாவது தண்டி எப்போ அடைஞ்சாங்க அப்படின்னா ஏப்ரல் 5, 1930. ஸோ ஏப்ரல் 6 அன்னைக்கு வந்து உப்பு எடுப்பதன் மூலம் உப்பு சட்டத்தை மீறினார். ஸோ அது அடுத்த நாள் வந்து அவர் வந்து அந்த இதுவை எதிர்க்கிற விதமாக வந்து இந்த செயலை வந்து செய்கிறாரு. ஸோ சிவில் ஒத்துழைமையாமை, அதாவது சப்போர்ட் பண்ணாத இது, சிவில் இதை வந்து சப்போர்ட் பண்ணாத மாதிரி ஒரு அடையாள செயலாக இது கருதப்பட்டது. ஸோ இது வந்து முக்கியமான பாயிண்ட்ஸு. அந்த தண்டி யாத்திரை எப்போ நடந்தது, எப்படியெல்லாம் நடந்தது, ஸோ இது எல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம ரிவிஷன் அப்போ ஞாபகம் வச்சுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன சுருக்கமான வீடியோஸ் வந்து இனி நம்ம சேனலில் வந்து வரப்போகுது. ஏன்னா நம்மளோட group 2 and 2A exams வந்து கொஞ்சம் நாள் தான் இருக்குது அப்படின்றனால ரிவிஷன் பார்ட்டை அதை போட்டுக்கோம். ஸோ எல்லா வீடியோஸையும் நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். Subscribe my channel, share and comment. Thank you.